அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது எண் ஜோதிடத்துல 9ஆம் தேதி பிறந்தவங்களோட பொதுவான குணநலங்கள். அதாவது 9, 18, 27 இந்த தேதியில பிறந்தவங்க. இவங்களோட வாழ்க்கை முழுவதுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரே போராட்டமா இருக்கும். இவங்க வந்து ரொம்ப அறிவாளியா இருப்பாங்க. அதனால அந்த போராட்டத்தை வந்து இவங்க சரியா பயன்படுத்திப்பாங்க. இவங்களை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே சூழ்ச்சி இந்த மாதிரி நிறைய இருக்கும். அது என்னன்றதை இவங்க சரியா புரிஞ்சு வச்சிருப்பாங்க. அதே போல இவங்களோட வாழ்க்கையில அதிகப்படியான வாய் சண்டைகள் இந்த மாதிரி நிறைய பார்ப்பாங்க. ஒன்னும் சொல்ல போனா அடுத்தவங்களுக்கு பெரிய லெவல் பிரச்சனை அப்படின்னு சொல்ற விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அது ஒரு சாதாரணமா தெரியும். ஏன்னா இவங்களை பொறுத்தளவுக்கு நமக்கு வந்ததா ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி மனசுல இருக்கும் இவங்களுக்கு. இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல நண்பர்கள் இவங்களோட இருந்தாலுமே இவங்க அதை ஏத்துக்கவே மாட்டாங்க. காரணம் ஏன்னா இவங்க இவங்களோட பிரச்சனைகளை ரொம்ப மூழ்கி இருப்பாங்க. அவங்களே வந்தாலுமே அவங்களையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனையை பார்ப்பாங்க, இல்ல அவங்க உண்மையா இருக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு நினைப்போட இருப்பாங்க. இவங்க இவங்களோட குணத்தை வந்து பாத்தீங்கன்னா சரியா பயன்படுத்த ஆரம்பிச்ச பிறகு ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் இந்த 9ஆம் நம்பர்ல பிறந்தவங்களோட வாழ்க்கை ரொம்ப பிரைட்டா போகும். ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டமா இருக்கும்.